ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, காலங்கள் மட்டும்தான் கடக்கின்றது. என் துயரங்கள் என்னை விடாமல் துரத்துகிறது என்று நீ புலம்பாதே குழந்தையே. நீ சிந்தும் கண்ணீர், மன அழுத்தம் எல்லாம் முடிவுக்கு வரப்போகிறது. நீ செய்த பூஜையின் பலனாக நீ கேட்பதை நிறைவேற்றி நான் உனக்கு மகிழ்ச்சியை அளிக்கப் போகிறேன். இதோ உன் வீட்டிற்கே நான் வந்துவிட்டேன். இனி உனக்கு நல்லதே நடக்கப் போகிறது. உன் வாழ்வில் அதிர்ஷ்ட காற்று வீசப்போகும் நேரம். உன் முன்னேற்றத்தின் அறிகுறியாக சில நிகழ்வுகள் நடப்பதை நீ காணப்போகிறாய்.
நீ கேட்பதை சந்தோஷத்தோடு நான் அள்ளி கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது குழந்தையே. ஒரே ஒரு முறை என்னை அப்பா என்று நீ அழைத்துப் பார். உன் உழைப்பிற்கான பலன் வரும் நேரம் இது. என் வாழ்க்கை இப்படியே முடிந்து விடுமா என்று புலம்புகிறாயல்லவா? அவரவர் கர்ம பலன்களுக்கு ஏற்ப வாழ்வில் சில நிகழ்வுகள் நடக்கிறது என்றால் அது போதாது என்று நீயே சில செயல்களில் ஈடுபடுத்தி கொண்டு வருந்திக் கொள்கிறாய். சில இடங்களில் சில செயல்களில் நீ மாறினால் மட்டுமே இந்த நிலை மாறும். முதலில் உன்னை சுற்றி நடக்கும் எல்லா செயல்களுக்கும் அது நல்ல நிகழ்வோ கெட்ட நிகழ்வோ எதுவானாலும் நீதான் காரணம் என்று நினைக்காதே. இதனால் உனக்கு ஒரு பயனும் இல்லை. அதற்கு மாறாக உன்னை பற்றிய மதிப்பு மற்றவர்களிடம் மாறும். அது உன் மனதை திருப்திப்படுத்தினாலும் மற்றவர்கள் எல்லாம் அவரவர் இஷ்டம் போல அர்த்தம் கொள்வார்கள். இந்த செயல்களால் உன் நிம்மதி குலைந்துதான் போகிறது. அதே சமயம் நீ செய்த செயல்களால் ஏற்பட்ட தவறினால் வரும் விளைவுகளுக்கு அஞ்சாமல் எனக்கு ஒன்றும் தெரியாதது போல இருப்பதும் தவறு. நீ நடந்ததையே நினைத்து கொண்டு இருப்பதால் உன்னால் அடுத்த செயல்களில் கவனம் செலுத்த முடியாமல் போகிறது குழந்தையே. என்ன நடந்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். அது நிச்சயம் உன் நன்மைக்காக மட்டுமே இருக்கும் என்று நினை. மனதில் உள்ள எண்ணங்களை செயல்படுத்துவதை பற்றி நீ நிறைய யோசிக்கலாம். ஆனால் நீயே உன் மனதிலும் புத்தியிலும் அசை போட்டு கொண்டு இருக்கும் தோல்விகள் துயரங்களின் தாக்கத்தை மட்டுமே யோசித்து கொண்டு இருக்கிறாய். குதர்க்கமான எண்ணங்கள் வீணானவை. அவை ஒருபோதும் உனக்கு நன்மை விளைவிக்காது. ஒன்றை புரிந்து கொள் குழந்தையே, உழைப்பிற்கான பலன்கள் தாமதமானாலும் நிச்சயம் உன்னை வந்து சேரும். அது என்றுமே வீணாகாது. உன் வாழ்க்கையில் இக்கட்டான நிலையில் எடுக்க வேண்டிய முடிவுகளை நீயே முடிவு செய். உன்னுள் இருக்கும் உன் தந்தையான நான் அதற்கு உதவியும் புரிவேன். உன் செயல் அனைத்துமாக உன் தந்தை நான் இருப்பேன். உன் வாழ்க்கையின் தரத்தை உன் தந்தையான நான் உயர்த்தப் போகிறேன். நம்பிக்கையோடு இரு. எவர் ஒருவரும் உன் வாழ்க்கை பயணத்தை புரிந்து கொள்ளப் போவது இல்லை. நீ இங்கு வாழ்வது உன் வாழ்க்கையை வாழத்தானே தவிர ஒவ்வொருவரும் உன்னை புரிந்து கொள்வதற்காக அல்ல. இதை எப்போதும் நீ நினைவில் கொள். என் தங்கமே, உன்னை மாற்ற வேண்டும் என்ற எனது விருப்பத்தினால்தான் இந்த நிகழ்வுகள் எல்லாம் உன்னை எட்டி பார்க்கிறது. உன்னிடம் நிறை குறை என்ன என்பதை சூழ்நிலைகளில்தானே உணர முடியும். அதை புரிய வைக்கத்தான் இவ்வளவு நிகழ்வுகளை நான் நடத்தி வைக்கிறேன். நீ நிச்சயம் ஜெயமாக வாழ்வாய். என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் எப்போதும் உனக்கு உண்டு குழந்தையே. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன்னை என் இருதயத்தின் கருவறையில் சுமந்து நிச்சயம் உன் தந்தையான நான் அரவணைத்து வளர்ப்பேன். நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். கோபம், பேராசை, காமம், தவறான எண்ணம், அகங்காரம், பொறாமை என்கின்ற இந்த ஆறு எதிரிகளிடமும் நீ எப்போதும் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆனந்தத்தை நீ அடைய இந்த ஆறு எதிரிகளிடமும் போராட வேண்டும். ஆனால் நிச்சயமாக உன் தந்தையான நான் உனக்கு உதவுகிறேன் குழந்தையே. மனம் தளராத நம்பிக்கை, அசராத பக்தி, இவை இரண்டுமே எப்பொழுதும் உன்னுடைய பிரதான குறிக்கோளாக வைத்துக்கொள். ஒருவன் காத்தாடியை ஆகாயத்தை நோக்கி விடுவான் என்றால் அந்த காத்தாடியின் மீது உள்ள நம்பிக்கை அல்ல, காற்றின் மீது உள்ள நம்பிக்கையும் நூலின் மீது உள்ள பொறுமையும் அந்த காத்தாடியை ஆகாயத்தை நோக்கி பறக்க உதவுகிறது. அதே போலத்தான் உன்னுடைய வாழ்க்கையும். நீ உனது குறிக்கோளை அடைய மிக முக்கியமானது நம்பிக்கையும் பொறுமையும் மட்டுமே. ஏற்றிவிடப்பட்ட காத்தாடி மீண்டும் தன் கையில் வர வேண்டும் என்றால் நாம் முதலில் சமாளிக்க வேண்டியது காற்றின் சீற்றத்தை தான். அதே போலத்தான் நாம் வாழ்க்கை என்னும் பெருங்கடலை கடக்கும் பொழுது இடையில் ஏற்படும் சீற்றங்களை மிக கவனமாக கடக்க வேண்டும். அப்படி மிக கவனமாக எவன் ஒருவன் கடந்து செல்கிறான் என்றால் அந்த ஏற்றிவிடப்பட்ட காத்தாடி ஆகாயத்தை தொட்டு மீண்டும் அவனுடைய பிரதான இலக்கை அடைந்து அவன் கையில் வந்து சேருகிறது. இதே போலத்தான் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு முயற்சியிலும் உன் குறிக்கோளை நோக்கி மட்டுமே இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட குறிக்கோளை நோக்கி எந்த ஒரு பக்தன் என்னை முழுமையாக நம்பி புத்தியையும் மனதையும் எனக்காக செலுத்தி வருகிறான் என்றால் அவன் நினைத்ததை நான் நடத்தி தருவேன். அவனுடைய லட்சியத்திற்காக நான் ஏழு கடலையும் தாண்டி வந்து உதவியும் புரிவேன். எந்த சூழ்நிலையிலும் மனதைரியத்தை இழந்து விடாதே குழந்தையே. என் மீது நம்பிக்கை வை. உன் வெற்றியை நான் அமைத்து தருவது உறுதி. ஏமாற்றங்கள், விரக்தி என எதிர்மறையாய் உன்னை சூழ்கிறது என்று நினைக்கிறாயா? கவலை கொள்ளாதே. இருளிலிருந்துதான் உதயம் பிறக்கும். அதே போல நேர்மறை தெரிகிறது உன்னிடத்தில். பௌர்ணமி, அமாவாசை என இரண்டுமே உலக மனிதனின் வாழ்க்கையை சொல்லும் மிகப்பெரிய உதாரணம்.
பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வருகிறதா அல்லது அமாவாசையிலிருந்து பௌர்ணமியா என்று நிர்ணயித்து சொல்ல முடியாது. இரண்டுமே ஒரே கால கணக்குத்தான். வளர்பிறை தேய்பிறை என்று. அவற்றைப் போலத்தான் மனிதன் முன்னேறுகிற காலமும் இருக்கும், சறுக்குகின்ற காலமும் இருக்கும். இரண்டும் காலங்கள் நிர்ணயிக்கப்பட்ட விதி. அதுதான் இப்போது உன் வாழ்வில் நடந்து கொண்டு இருக்கிறது. உன் வலிகள் கண்டும் நான் எப்படி அதை எடுத்துக்கொள்ளாமல் இருப்பேன்? எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. உன் நம்பிக்கையும் பொறுமையும் தான் வாழ்க்கையை வெற்றி என்னும் திசையில் பயணிக்க வைக்கும். உன் நம்பிக்கை, பொறுமை உன் பலத்தையும் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிவேன் குழந்தையே. எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் என்ற உன் தந்தை இருக்கிறேன். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயரோடு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வாய். உன் வாழ்வில் நல்லது நிச்சயமாக நடக்கப் போகிறது. உன் தந்தையான நான் செய்யும் ஒரு அற்புத நிகழ்ச்சியால் நீ மிகவும் சந்தோஷமடையப் போகிறாய். சூழ்நிலைக்கு ஏற்ப வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதுதான் வெற்றிகரமான வாழ்க்கையின் பூரண ரகசியம். இந்த உண்மையை உணர்ந்தவர்கள் வாழ்வில் வெற்றி நிச்சயம். வெற்றி பாதையில் பயணிக்க விரும்புபவர் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஒரு அம்சமும் கூட. தெளிந்த நீரோடை போல மனது தெளிவாக இருக்க வேண்டுமானால் சில அடிப்படை கொள்கைகளை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டியதும் உள்ளது. இதில் மிக முக்கியமானது ஒன்று, இருப்பதை எண்ணி மகிழ்வுறாமல் இல்லாததை எண்ணி ஏக்கம் கொள்வது. ஆம் குழந்தையே, வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்தால்தான் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று எண்ணினால் இந்த பிறவியில் அது சாத்தியமில்லை. காரணம், குறையில்லாத மனித வாழ்க்கை என்பதே இதுவரை இல்லை என்பதுதான் சத்தியம். உன் மகிழ்வான பொழுதுகளை முழுவதுமாக கெடுக்கக்கூடிய வல்லமை பெற்றது. உன்னிடம் இல்லாத ஒன்றை எண்ணி ஏக்கம் கொண்டு நிம்மதியை தொலைப்பதுதான். மகிழ்ச்சி என்பது என்றுமே இன்னொருவரால் வரக்கூடியது அல்ல. மகிழ்ச்சியோ துக்கமோ இதில் எதை தேர்ந்தெடுக்கப் போகிறாய் என்பது உன்னிடமே உள்ளது. என் தங்கமே, மகிழ்ச்சி என்பது உன் கையில்தான் இருக்கிறது. அதற்கு முதல் படியாக உன்னுடைய தேவைகளை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டியது அவசியம். அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே உன் ஆசை இடம் கொடுக்க வேண்டும். இந்த எண்ணத்தில் உறுதியாக நீ இருக்க வேண்டியதும் அவசியம். இதற்கான அர்த்தம் மனித வாழ்க்கைக்கு இது மட்டும் போதும் என்பது அல்ல. உயிர் வாழ தேவையான அடிப்படை வசதி கிடைத்துவிட்டால் மேற்கொண்டு நாம் பெறும் ஒவ்வொன்றும் நாம் மகிழ்ச்சி கணக்கில் கூட்டிக் கொண்டே போனால் வெற்றிக்கான பாதை நம் முன் பறந்து விரியும். நல்ல எண்ணங்களுடனான சேவைகள் நல்ல வாழ்த்துக்களை பெற்றுத்தரும். அதை அனுபவிக்க பழகிவிட்டால் உன் மகிழ்ச்சி வெகு விரைவில் கூடிவிடும் குழந்தையே. உன் பிரச்சனைகளை தள்ளி நின்று பார்க்கும்போது அது மிக சாதாரணமாக தெரிவதோடு அதற்கான தீர்வு காண்பதும் எளிதாகிவிடும். நான் மகிழ்ச்சியடைய என்ன இருக்கிறது? குழந்தையின் மழலை, மலர்களின் மனம் அழகு, இயற்கையின் இனிமை, பறவைகளின் கானம், இப்படி ரசித்து மகிழ எத்தனையோ இருக்கிறதே.
பெற்ற சிறிய வெற்றியையும் மனமகிழ்ந்து கொண்டாட பழகினாலே உற்சாகம் தானாக பிறக்கும். அடுத்த வெற்றிக்கும் அது அச்சாரம் போடும். ஒவ்வொரு சிறிய வெற்றியுமே ஒரு ஆசீர்வாதம். அதனால் நீ எதற்கும் கவலை கொள்ளாதே. நம்பிக்கையோடு செயல்படு. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் நிச்சயம் உனக்கு வெற்றி நிச்சயம். இறைவன் உன்னை சில நேரம் தனிமைப்படுத்துவதற்கு காரணம் தெரியுமா? நீ உன்னையும் உன்னை சுற்றியுள்ள துரோகிகளையும் நீ அடையாளம் காணத்தான் என்பதை புரிந்து கொள். ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். இப்போது இருக்கும் உன் நிலைதான் முடிவான ஒன்று என இருந்து விடாதே. இதைவிட மிக சிறந்தது உன்னை நோக்கி வர காத்திருக்கிறது.
சில நேரம் நீ மகிழ்ச்சியாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கின்றாய். ஆனால் சில நேரம் மிகவும் சோர்ந்து போய் கவலையில் மூழ்குகிறாய். எப்பொழுதும் உன் மனதை சுறுசுறுப்பாக வைத்துக்கொள்ள என் நாமத்தை நீ உச்சரித்து கொண்டிருந்தாலே போதும். யாராவது நம்முடைய முகத்தை பார்த்து உனக்கு நல்ல எதிர்காலம் உள்ளது என்று சொல்லிவிட்டாலே போதும், அன்றைய நாள் முழுவதும் நம்முடைய சந்தோஷத்தை சொல்லுவதற்கு வார்த்தை இருக்காது. அதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய எதிர்காலம் நன்றாக இருக்கும் என்ற அந்த நேர்மறை எண்ணமே நம்மை வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்திற்கு கொண்டு போய்விடும். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நேர்மறையாற்றலை அதிகரிக்கக்கூடிய அந்த காட்சிகள் எவை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கனவுகள் எவை என்பதை பற்றி நீங்கள் இப்போது தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் வெளியே செல்லும் போது உங்கள் எதிரே பசுமாடோடு சேர்ந்த கன்று வந்தால் அது உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த நாளாக அமையும். வெளியே செல்லும் பொழுது எதிர்பாராமல் வெள்ளை நிற பறவை உங்களுடைய கண்களில் எதிர்பட்டால் அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தேடித்தரும். சில பேருக்கு காலை எழுந்தவுடன் வெளியே சென்று இயற்கை காட்சியை ரசிக்கக்கூடிய பழக்கம் இருக்கும். அப்படி நீங்கள் காலை எழுந்ததும் உங்கள் வீட்டு ஜன்னல் பக்கத்திலோ அல்லது உங்கள் வீட்டு பால்கனியிலோ அல்லது உங்கள் வீட்டு வாசலுக்கு செல்லும் போது எதிர்பாராமல் உங்களுடைய கண்களில் வெள்ளை பறவை பறப்பது போல காட்சியை பார்த்தால் அன்றைய நாள் நீங்கள் எதிர்பாராத நல்லது உங்களுக்கு நடக்கும். குறிப்பாக கூட்டமாக வெள்ளை பறவை வானில் பறக்கக்கூடிய காட்சியை பார்த்தால் உங்களுக்கு நிச்சயம் அந்த நாள் அதிர்ஷ்ட நாளாகத்தான் இருக்கும். அதோடு மட்டுமல்லாமல் நிறை குடத்தோடு வரக்கூடிய சுமங்கலி பெண், தன்னுடைய குழந்தையை தூக்கி கொண்டு வரக்கூடிய தாய், இப்படிப்பட்ட பெண்கள் காலையில் நீங்கள் வெளியே செல்லும் போது எதிரில் வந்தாலும் அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய காட்சிகள்தான். அடுத்தபடியாக உங்களுடைய கனவில் எதை கண்டால் அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். அலங்காரம் செய்யப்பட்ட பசுவும் கன்றும் கனவில் தோன்றினால் அது உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். பசுமாட்டிலிருந்து யாரோ ஒருவர் பால் கறப்பது போல காட்சியை உங்களது கனவில் கண்டால் அது உங்களுக்கும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். கனவில் வெள்ளை நிற பாம்பினை பார்ப்பது நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதிர்ஷ்டம் என்பது எப்போதுமே நாம் தேடி செல்லும் சமயத்தில் நமக்கு கிடைக்காது. நாம் எதிர்பாராத சமயத்தில், எதிர்பாராத தருணங்களில் நமக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டத்தை யார் நினைத்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது.
உனக்கான வெற்றிப்படி என்னும் அதிர்ஷ்டம் உன் கையளவில் உள்ளது. அதை நிராகரித்து விடாதே. நாம் நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன்?